இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவரும் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக.
சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட திரு பாலகிருஷ்ணன் பத்தி அவங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து தினமலர் பத்திரிகை நம்ம இப்ப எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த தினமலர் பத்திரிகையில வந்து ஒரு நிருபராக முதல்ல வந்து பணியாற்ற துவங்கினாங்க. தினமலர் பத்திரிகையில பணியாற்றும் போது அவங்களுக்கு ஒரு தமிழ் ஆர்வம், தமிழ்ல வந்து நம்ம எப்படிலாம் எழுதுறோம் என்னெல்லாம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தின் பேர்ல வந்து அதுக்கு பிறகு அந்த தமிழ் ஆர்வத்தை அவங்க வளர்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய முன்னாள் சட்டசபை சபாநாயகர் PS Pandian, அவங்களுக்கும் சாரோட சொந்த ஊர் தான் நினைக்கிறேன், சேரன் மாதேவி. ஸோ அவங்க கிட்ட வந்து கொஞ்ச நாள் காரியதர்சியா ஒர்க் பண்ணாங்க. அப்பவும் சாட்டிஸ்பாக்சன் ஆகல, தமிழ் ஆர்வம் அவங்கள துரத்துச்சு. உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, இடையங்குளத்தில் உள்ள Ameer Jamal matriculation higher secondary ஸ்கூல்ல வந்துட்டு தமிழாசிரியராக பணியாற்றினார்கள். அந்த தமிழாசிரியராக அவங்க பணியாற்றிய காலத்துல இவங்க நம்ம நைனா முகமது சாரும் அதே ஸ்கூல்ல தான் அவங்க பணியாற்றினாங்க. ரெண்டு பேரும் சக ஆசிரியர்களாக Idayankulam Ameer Jamal matriculation higher secondary ஸ்கூல்ல பணியாற்றினாங்க. அந்த நேரத்தில் அவங்க வந்து பலதரப்பட்ட மாணவர்களை உருவாக்கி இருக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் அதன் பின்னால் வாழ்நாள் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதில் எல்லாத்த பற்றியும் நம்மளால சொல்ல முடியாது. இதனால ஒரு ரெண்டு முறை நம்ம உதாரணம் காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து நம்ம இப்போ தமிழ்நாடு பாடநூல் கழக நிறுவனம் இருக்குல்ல, நம்ம ஸ்கூல் குழந்தைங்களுக்கு டெக்ஸ்ட் புக்லாம் பிரிண்ட் பண்றாங்கல்ல, அந்த தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் இணை இயக்குனர் டாக்டர் சங்கர சரவணன் அவங்க கூட நம்ம ஸ்கூலுக்கு ஒரு தடவை விசிட் வந்திருந்தாங்க. நம்ம குழந்தைங்கள்லாம் எப்படி படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்திருந்தாங்க ஆக்சுவலா. அப்பதான் அன்னைக்கு தான் முதல் முதல்ல நானே வந்து சேரை பாலகிருஷ்ணன் சாரை வந்து முதல்ல சந்திச்சு அவங்க கூட ஒரு அளவலாக கூட ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த மாணவனை உருவாக்கிய ஆசிரியர் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே பெருமிதம் உண்டு. இவங்க கூட போன தடவை வந்திருந்த நம்ம முத்துப்பாண்டி சாரும் அவருக்கு ஆசிரியர் தான், பிடி ஆசிரியர் தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ கர்நாடகா மாநிலம் மாண்டியாவோட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரும் இவர்களுடைய மாணவர்கள் தான் அப்படிங்கிறத பெருமிதம் கொள்கிறோம். இப்பவும் அவங்க ஓய்வு பெற்று சும்மா இருக்கல, இப்பவும் பல மாவட்ட ஆட்சி தலைவர்களை உருவாக்குறதுக்காக வந்து அவங்க அரும்பாடுபட்டு கொண்டு இருக்காங்க.
அதுல இப்பவும் IAS படிக்கிறவங்களுக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவருடைய பணி மென்மேலும் சிறக்கணும். ஏன்னா ஒருவர் பேசும்போது அவர் யார் அப்படிங்கிற ஒரு அடைமொழி நமக்கு, அதாவது அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி நாம யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து நமக்கு இதயத்துல போய் சேரும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த சிறப்பு பட்டம் உண்டு. என்ன அப்படின்னா சொற்சொடர் சேரை பாலகிருஷ்ணன். அதாவது இவங்க அதிகமா அளவலாக விரும்புறது வந்து குழந்தைகள்கிட்ட தான். அது சின்ன குழந்தைகள்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே சங்கரசரவணன் சார் கூட வரும்போது நாங்கள் அதை ரொம்ப பார்த்துருந்தோம். இன்ஷால்லா இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அமைதியோட வந்து கேட்போம் இன்ஷால்லா.